வணக்கம், மதுரையிலேருந்து Amudha Natarajan. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, திருப்பரங்குன்றம் மலைக்கு பக்கத்துல இருக்கிற திருகூடல் மலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மலைக்கு வந்து காக்க புஜண்டர் மலைன்னு பேர் இருக்கு. அந்த மலையில என்ன விசேஷம் அப்படின்னு சொல்றேன். அதாவது ஒருத்தவங்க பையனுக்கு வந்து கண்ணு சரியா தெரியல. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு போனா கண்ணாடி எடுத்துட்டாங்க, கண் பார்வையும் நல்லா ஆயிடுச்சு. இதங்க கண்ணாடி எடுத்துட்டீங்க, கண் பார்வையும் நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னப்ப அவங்க சொன்னாங்க, நாங்க வந்து பாண்டிச்சேரியில கண்ணுக்கு சிகிச்சை எடுத்தோம். அங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி திருக்கூடல் மலையில சோமப்ப சுவாமிகள், சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகள் இருக்காங்க. நீங்க ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு நாலு வியாழக்கிழமை தொடர்ந்து போய் சாமி கும்பிட்டுட்டு ஒரு வேண்டுதல நாலு வியாழக்கிழமை போய் தொடர்ந்து வேண்டுதல் வச்சு கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நடக்கும்னு சொன்னாங்க. நான் இங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே அந்த கோயிலுக்கு வியாழ வியாழக்கிழமை என் மகனை கூட்டிட்டு ஓடி போய் கும்பிட்டுட்டு வருவேன், சரியாயிடுச்சுன்னு சொன்னாங்க. எனக்கு இது புதுசா இருந்துச்சு. நான் இவ்வளவு நாள் மதுரையில பிறந்து வளர்ந்திருக்கேன், எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி நானே என் கணவர் குழந்தைங்களோட அந்த கோயிலுக்கு போனோம். அந்த கோயிலை பத்தி தான் உங்களுக்கு சொல்ல போறேன். கீழே சுட்டுக்கோல் சாமியார்னு சொல்றாங்க, மாயாண்டி சுவாமிகள் அப்படின்றவங்களோட ஜீவ சமாதியும், அந்த அவரோட ஜீவ சமாதிக்கு மேல விநாயகரும் இருக்காரு. மேல போனீங்கன்னா கொஞ்ச தூரம் அப்படியே மேல போனீங்கன்னா அங்க வந்து சோமப்பா அப்படின்றவரோட ஜீவ சமாதியும் அவருக்கு மேல சிவலிங்கமும் இருக்காங்க. அந்த இடத்துக்கு போனாலே அவ்வளவு ஒரு நல்ல மன அமைதி கிடைக்குது. இந்த மாயாண்டி சுவாமிகளை பார்த்துக்கிட்டவரு இருளப்ப கோனார் அப்படின்றவரு. இந்த மாயாண்டி சுவாமிகள் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு சித்தரு. அவரை எல்லாரும் வணங்கிக்கிட்டு இருக்காங்க. அவரை கண்காணிக்கிறவர் வந்து இருளப்ப கோனாரு. அப்போ ஒரு நாள் மாயாண்டி சுவாமிகள் சந்தோஷத்துல குதிச்சுட்டு, என் அப்பன் வந்துட்டான், என் அப்பன் வந்துட்டான், நீ என்னை எப்படி கவனிக்கிறியோ அதே மாதிரிதான் அவனையும் கவனிக்கணும், போ போய் அவனை கூட்டிட்டு வா அப்படின்னு இருளப்ப கோனார்ட்ட சொல்றாரு. இருளப்ப கோனாரு என்னடா இப்படி சொல்றாரு, யார் வந்திருக்கான்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே போனா ஒரு மணல் மேட்ல மேல சோமப்பா ஒல்லியா முடியெல்லாம் வளர்த்து உட்கார்ந்திருக்காரு பரிதாபமா. இவர் பக்கத்துல போன உடனே அவன் சொல்லி விட்டுட்டானா, அவன் சொல்லி விட்டுட்டானான்னு சோமப்பா குதிச்சுட்டு அந்த மணல் மேட்ல இருந்து இறங்கி குதிச்சுக்கிட்டு ஓடுறாராம். அப்பயே தெரிஞ்சுக்கிட்டாரா இவர் தான் நம்ம மாயாண்டி சுவாமிகள் சொன்ன சுவாமிகள்னு சொல்லிட்டு. எதனால இவருக்கு சோமப்பான்னு பேர் வந்துச்சுன்னா, இவர் எல்லாரையும் மனுஷங்களையும் நாயையும் ஜந்துக்களையும் எதை பார்த்தாலுமே சோமப்பா சோமப்பான்னு சொல்லுவாராம். அதனால இவரோட பேர் வந்து சோமப்பா அப்படின்னு ஆயிடுச்சாம். சோ மாயாண்டி சுவாமிகள் சொல்றாராம் இருளப்ப கொண்டாட்ட, நான் இருக்கும் வரையும் என் காலத்திற்கு பிறகும் நீ வந்து சோமப்பாவை நல்லா பாத்துக்கணும், என்ன எப்படி கவனிக்கிறியோ அதை விட ஒரு படி மேல போய் நீ அவரை கவனிச்சுக்கணும், அவர் குருவை மிஞ்சி சிஷியன், ரொம்ப சக்தி வாய்ந்தவன் அப்படின்னு சொல்றாராம். அதுல இருந்து இருளப்ப கோனார் நம்ம சோமப்பாவை நல்லா பாத்துக்கிட்டாங்க. சோமப்பா வந்து ஒரு இடத்துலதான் இருப்பாரு அப்படின்னா கிடையாது, சுற்றி இருப்பாரு. திருப்பரங்குன்றம் மலை, காக்கபுஞ்சர் மலை, எல்லா மலையும் சுத்திட்டு எங்கேயாவது படுத்து கிடப்பாராம். இங்க வந்து என்னன்னா, இந்த காக்கபுஞ்சர் மலையில, இந்த திருக்கூடல் மலையில மேல தண்டாயுதபாணி சுவாமிகள் இருக்காங்க. இவங்களை நம்ம பார்க்கணும். என்ன சொல்றாங்கன்னா, பழனியில இருக்க முருகன் மாதிரி இருப்பார். நானும் போயிருக்கேன் அந்த கோயிலுக்கு.
நம்ம வந்து ஒரு வெயில் வர்றதுக்கு முன்னாடி அந்த கோயிலுக்கு போயிடணும். கொஞ்சம் ஏறி கொஞ்சம் ஸ்டீப்பா போகும். ஆனா மேல ஏறி போனா அற்புதமான ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். அங்க சிவனும் இருக்காரு, திருமாலும் இருக்காங்க, எல்லா சாமி இருக்காங்க, முருகனும் இருக்காங்க. ஆனா ஒரே ஒரு பூசாரி மட்டும் ஆஹ் காலையில எட்டு மணிக்கு போய் சாமி எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு இறங்கி வந்துருவாரு. ஆனா அந்த கோயில் அவ்வளவு விசேஷம். இன்னும் மக்களுக்கு வந்து அந்த கோயிலோட சக்தி வந்து இன்னும் சென்று அடையல மக்களுக்கு. ஆனா இந்த சோமப்பா கோயில் பாத்தீங்கன்னா மன அமைதி. நீங்க வந்து தங்கம் குடு, வெள்ளி குடு, பணக்காரனாகணும், கோட்டீஸ்வரனாகணும், இது எதுவுமே கேட்க வேண்டாம். உங்களுக்கு மன நிம்மதி வேணுமா? நான் நிம்மதியா வாழணும்னு நினைக்கிறீங்களா? அந்த இடத்துக்கு போங்க. கீழே போய் மாயாண்டி கும்பிட்டுட்டு அப்படியே போய் சோமப்பாவை கும்பிட்டுட்டு அந்த மலை உச்சியில நீங்க உட்கார்ந்து சுத்தி பார்த்துட்டு இருந்தீங்கனாலே அவ்வளவு ஒரு மன அமைதி. அதுவும் பௌர்ணமி அமாவாசையெல்லாம் வைப்ரேஷன் வந்து நீங்க நினைக்க முடியாத அளவுக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன். ஒரு தடவை போனீங்கன்னா நீங்களே திரும்பி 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 போய் கும்பிடுவீங்க. அவ்வளவு விசேஷம். சோமப்பாவை பாக்குறதுக்கு நம்ம பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அடிக்கடி போவாராம். அந்த மலையில போய் அவரை பார்த்து கும்பிட்டுட்டு அங்கேயே தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பாராம். சோமப்பா போ போ சோமப்பா போ, போதும் போ, வெளியே போ அப்படின்னு கத்துவாராம். கத்தி முடிக்கிறப்பதான் பொன்முத்துராமலிங்கம் சரி நம்ம தியானம் செய்தது போதும், நம்மளை சோமப்பா ஆசீர்வாதம் செஞ்சுட்டான்னு சொல்லிட்டு அங்க இருந்து எந்திரிச்சு போவாராம். இந்த மாதிரி நிறைய இசைக்கலைஞர்கள், மதுரை சோமு எல்லாம் அவருக்கு அப்படி ஒரு சிஷியராம். சோமப்பாவை நல்லா கும்பிடுவாங்களாம். ஒரு விசேஷம் என்னன்னா, மாயாண்டி சுவாமிகள் இறந்து போயிடுறாங்க. இறந்து போனதும் மாயாண்டி சுவாமிகளோட மூஞ்சி வந்து கருத்து போயிடுதான். அப்ப மக்கள் வந்து மாயாண்டி சுவாமிகளை ஒரு தடவையா பார்த்துட்டு போகணும்னு அவ்வளவு கூட்டம் வந்துருச்சாம். வர்றப்ப சோமப்பா எங்கேயோ இருந்து வராராம், ஓடி வராராம். ஓடி வந்து மாயாண்டி சுவாமிகளை பாக்குறாராம். பார்த்தா இறந்து இறுகி கருத்து போன மாயாண்டி சுவாமிகளோட மூஞ்சி சிரிச்சுச்சான். சிரிச்சு புன்னகை பூத்து மலர்ச்சி ஆச்சான். எல்லா மக்களும் பார்த்து குக்கூர்லிட்டு சத்தம் போட்டாங்களாம். அவ்வளவு ஒரு அருமையான காட்சி. இதை பார்த்த மக்கள்லாம் அவ்வளவு அருமையா அதை விளக்கம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி சோமப்பாக்கு யாரை பிடிக்குதோ அவங்க கையில ஏதாவது தின்பண்டமோ ஏதோ வச்சுதான் பறிச்சு சாப்பிட்டு வரான். பூ மாலைகள்லாம் வாங்கிட்டு தண்டாயுதபாணி கோயில் போறவங்களை வழிமறிச்சு அந்த மாலையை புடுங்கி சோமப்பா சோமப்பான்னு சொல்லி போட்டுக்கு வரான். அப்புறம் அங்க இருக்கா சோமப்பா அப்படின்னு தண்டாயுதம், என்ன இவர் தானே சோமப்பா, காமிச்சு சோமப்பா சோமப்பான்னு சொல்றாரு, மக்கள் பார்ப்பாங்களாம். அதே நேரத்துல யாராவது தனக்கு சில இது முடியணும்னு பணக்காரவங்க அரசியல்வாதிகள்லாம் வந்து அவ்வளவு மாலைகள் அவ்வளவு ஒரு தின்பண்டங்கள்லாம் கொண்டு வந்து வச்ச தெரியும், நீ எதுக்கு வந்திருக்கன்னு தெரியும், எடுத்துட்டு போ அப்படின்னு விரட்டி விடுவாராம். ஏழைகளையும் தன் மேல உண்மையான அன்பு வச்சிருக்கவங்களையும் அவ்வளவு ரசிப்பாராம், ஆசீர்வாதம் பண்ணுவாராம். ஒரு அம்மா ரொம்ப இவரை கும்பிடுமா. அப்ப அந்த அம்மாட்ட போய் பூச்சி கடிக்கும் பத்திரம் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே ஓடுவாராம். எப்ப பார்த்தாலும் பூச்சி கடிக்கும் பத்திரம்னு. ஒரு நாள் பார்த்தா அந்த அம்மாவை பாம்பு குத்தி இறந்து போயிட்டாங்களாம். அதே மாதிரி ஒரு ராமுன்னு ஒருத்தர் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அந்த ராமுக்கு இவர் மேல நம்பிக்கை இருக்காதாம். ராமுவோட வலது கண்ணுக்கிட்ட கை கொண்டு போய் அப்படியே ஒரு குத்து குத்தவா அப்படின்னு சோம பக்கத்து சிரிச்சுட்டே ஓடுவாராம். பார்த்தா கொஞ்ச நாள்ல ராமுக்கு மிகப்பெரிய ஆபரேஷன் கண்ணுல பண்ணாங்களாம். அது மாதிரி சோமப்பா வந்து ஒரு மந்திரவாதியாவோ ஒரு வித்தைக்காரனாவோ இல்லாம சராசரி மனிதனா தன்னிடம் வரவங்களுக்கு மன நிம்மதி கொடுத்திருக்காரு. இன்னமுமே சோமப்பாட்ட மன நிம்மதி வேணும்னு போறவங்க அவரோட ஜீவ சமாதியில உட்கார்ந்து அந்த லிங்கத்தை பார்த்து கும்பிட்டோம்னா நமக்கு பூ விழுகும், எலுமிச்சை மரம் கிடைக்கும். நம்ம எதை நினைச்சு கும்பிட்டோமோ அது நடக்கணும்னு இருந்தா அவரோட சமாதியில பூ வந்து விழும். நீங்க வந்து ஆத்மாத்மா போய் நீங்க சோமப்பாவை கும்பிட்டுட்டு வாங்க. திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலை கும்பிட போறவங்க எல்லாம் பக்கத்துலதான் அந்த மகளிர் காவல் நிலையத்தை ஒட்டி போய் திரும்பினீங்கன்னா வந்துரும். போய் கும்பிட்டுட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.